Ammonium nitrate government of India 2012ஆம் ஆண்டு ஒரு ஸ்ட்ரிஞ்சன்ட்டான ரூல்ஸை இம்போஸ் பண்ணுறாங்க. அமோனியம் நைட்ரேட்டு பொது வெளியில் விற்கிறதுக்கும் இதை தயாரிக்கிறதுக்கும் இதை சந்தையில் விற்பனை செய்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த அமோனியம் நைட்ரேட்டை எங்கே ஸ்டோர் பண்ணணுன்னாலும் மக்கள் அதிகமான கூடுமிடங்களில் இதை ஸ்டோர் பண்ணவே கூடாது. இதை ஸ்டோர் பண்ணணும்னா நான்கு பக்கங்களும் பார்த்திங்கன்னா செவுரு ரொம்ப உயரமாக இருக்கணும், அதுக்குள்ளே தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த அமோனியம் நைட்ரேட்டு இந்தியா போன்ற விவசாய நாடுகள்ல எல்லா மக்களும் எளிதில் வாங்குறாங்க. யாருக்கும் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. ஆனால் இந்த அமோனியம் நைட்ரேட்டு எது வரைக்கும் ஒரு ஹீட் எக்ஸ்போசர் கிடைக்கலையோ அது வரைக்கும் இது இக்னிஷனே ஆகாது, இது வெடிக்கவும் வெடிக்காது, எந்த ஒரு தொந்தரவுமே செய்யாது. இப்போ ரீசெண்டாக நோகம் போலீஸ் ஸ்டேஷனில் கூட வெடிச்சதில் பார்த்தீங்கன்னா இந்த அமோனியம் நைட்ரேட்டில் RDX, PETN மற்றும் செம்டெக்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ப்ளோசிவ். இதெல்லாம் டிமாலிஷனுக்காக யூஸ் பண்ணுறது. இது பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை கமர்ஷியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது. அதில் இதெல்லாம் கொஞ்சம் தான் கலந்து.